தமிழக முதலமைச்சராக இருந்த செல்வி jayalalitha அவர்களுடைய அண்ணன் மகளாகிய தீபா அவர்கள் இப்பொழுது தியானத்தில் அமர்ந்து எழுச்சி ஏற்படுத்தி வருகின்றார். ஆம், சில நாட்களுக்கு முன்பாக தமிழக முதலமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட OPS ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எந்த இடத்தில் தியானத்தில் அமர்ந்தாரோ அதே இடத்தில் தன் கணவருடன் தியானத்தில் அமர்ந்திருக்கின்றார் தீபா. இவருடைய தியானமும் தமிழகத்தில் பெரிய அரசியல் புரட்சியை ஏற்படுத்துமா? பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். OPS அவர்கள் அமர்ந்து ஏற்படுத்திய புரட்சி இன்று தமிழகத்தில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. சசிகலா அவர்கள் சிறை தண்டனை பெற்று உள்ளே செல்லும் வரை அனைத்துக்கும் காரணமாக ஆதி மூலமாக அமைந்திருந்தது அந்த OPS அவர்களுடைய தியான அமர்வுதான். அதேபோன்று இப்பொழுது தீபா அவர்களும் புதிய கட்சியை நிறுவி அதன் மூலமாக அரசியலுக்கு வரப்போவதாகவும் தமிழகத்துக்கு நல்லது செய்யப் போவதாகவும் தன் அத்தை செய்து பாதையில் விட்ட நன்மைகளை தான் தொடர்ந்து செய்யப்போவதாகவும் கூறிக்கொண்டு இப்பொழுது அரசியலில் குதித்திருக்கின்றார் தீபா. அவ்வாறு அரசியலில் குதித்த தீபா அவர்கள் தியானத்தில் அமர்ந்திருப்பது இப்பொழுது பெரும் எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. Marina வில் செல்வி jayalalitha அவர்களுடைய நினைவு மையத்தில் இவ்வாறு கணவருடன் தீபா அவர்கள் தியானத்தில் அமர்ந்திருப்பது தமிழகத்தில் அரசியலில் ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துமா? பொறுத்திருந்து பார்ப்போம். இதுபோன்ற tamil cinema செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.